ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
சுதந்திர தினத்தையொட்டி தேசிய கொடி ஏற்றுவதை தடுப்பவர்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று காலை நீதிபதி ஜெயச்சந்திரன் வழக்குகளை விசாரிக்க துவங்கும் முன் சுதந்திர தினத்தையொட்டி குடியிருப்பு நலச்சங்கத்தில் கொடியேற்றுவதை முன்னாள் நிர்வாகிகள் தடுப்பதை எதிர்த்து வழக்கு தொடர இருப்பதாகவும் அதை நாளை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் எனவும் வழக்கறிஞர் முறையீடு செய்தார். மேலும் தேசிய கொடியேற்ற போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். அதற்கு பதிலளித்த நீதிபதி, சுதந்திர தினத்தையொட்டி தேசிய கொடி ஏற்றுவதை தடுப்பவர்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் தேசிய கொடியேற்ற பாதுகாப்பு வழங்குவது அவமானம் என்றும் கொடியேற்றுவதை யாரும் தடுக்க முடியாது என்றும் கூறிய நீதிபதி, கொடியேற்ற தடுப்போர் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் வழக்கு தொடரலாம் என்று குறிப்பிட்டார்.